தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் மும்முரமான அரசியலில் ஈடுபட்டுள்ள நிலையில், அனைத்து கட்சிகளுக்கும் முன்னோடியாக நாம் தமிழர் கட்சி தனது வேட்பாளர்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் உதகை சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அண்ணன் ரகுபதி பீமன் அவர்களுடன் ஒரு சந்திப்பு. உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம்.
முதல்ல வந்து என்ன நாம் தமிழர் கட்சியோட உதகை சட்டமன்ற வேட்பாளராக தெரிவித்த எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என் பேர் வந்து ரகுபதி பீமன். நான் வந்து நஞ்சநாடு கிராமம், உங்களுக்கு தெரியும், உதகையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர், 10-12 கிலோமீட்டர். அங்கதான் நான் பிறந்து வளர்ந்தது. படித்தது எல்லாமே நஞ்சநாடு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல தான் 12வது வரைக்கும். ஒரு சாதாரண குடும்பம் தான், கூலி வேலை செய்யற குடும்பம் தான். ஒன்றும் பெருசா பேக்ரவுண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த குடும்பத்திலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்து 12வது முடிக்கிறோம். அரசாங்க பள்ளி தான், நஞ்சநாடு அரசு மேல்நிலைப் பள்ளி உங்களுக்கு தெரியும். அங்க 12வது முடிச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்றோம்னா உதகை அரசு கலை கல்லூரியில நம்ம யூஜி முடிக்கிறோம். இளங்கலை பட்டம் வந்து இங்க வாங்குறோம். அதை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் படிக்கும்போதே நமக்கு கொஞ்சம் இந்த மொழி, லாங்குவேஜ் அந்த மாதிரி சில விஷயத்துல நமக்கு வந்து கொஞ்சம் ஆர்வமா இருந்ததுனால நம்ம வந்து மொழியில தேர்ந்தெடுத்து அதை வந்து ஆங்கிலத்துல லிங்குவிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. It's scientific study of லாங்குவேஜ்னு சொல்றோம். அதை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து சிதம்பரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நான் வந்து எம்ஏ படிக்க போறேன், முதுகலை அதுல படிக்க போறேன். அங்க போய் முதுகலை வந்து 2 ஆண்டுகள் முடியும் போது அதோட தாக்கம் என்ன வந்து ரொம்பவும் அதிகரிக்குது. அப்போ அந்த இன்னும் மொழியை பத்தி, இன்னும் இந்த மொழியில பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்றேன்னா அங்க டைரக்டா எனக்கு வந்து பிஹெச்டி அட்மிஷன் கிடைக்குது. நான் கொஞ்சம் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். அதாவது முதுகலை பட்டத்தில் படிக்கும்போது எம்ஏ கோல்டு மெடலிஸ்ட். அதனால டைரக்டாவே எனக்கு பிஹெச்டி ஜாயின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்கே கிடைக்குது. அப்போ நான் என்ன பண்றேன், டைரக்டா முனைவர் பட்டத்துக்கான ஆய்வு படிப்பு படிக்கிறதுக்காக அதே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே சேர்ந்து ஒரு 5 வருஷம் அங்க வந்து மொழியியல் படிக்கிறேன். அந்த ஆய்வு பட்டம் நம்ம படிக்கும்போது ஒரு மொழியில்னா நான் வந்து நிறைய மொழிகள் இருக்கும், அதுல எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி அதுல வந்து புதுசா எதுக்கு ஏதாவது நம்ம வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து சொல்றது ஆய்வு பட்டம்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது நான் வந்து எங்க படுக மொழியவே தேர்ந்தெடுக்கிறேன். எங்க படுக மொழியவே தேர்ந்தெடுத்து ஒரு 6 வருஷம் அந்த மொழிக்காகவே என்னை வந்து அர்ப்பணிச்சு நான் போகாத படுகாஸ் ஊர்களே கிடையாது. நான் ரொம்ப பெரிய பெரியவங்க, கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க, சின்ன பசங்க, அந்த மாதிரி நிறைய ஆளுங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்ம லாங்குவேஜை புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம வந்து ஒரு இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி 20 வருஷம் முன்னாடி தானே, அப்போ வந்து ரொம்ப நம்ம வந்து டீப்பான லாங்குவேஜ் பழைய படகா வந்து கிடையாது. ஏன்னா தமிழ் மிக்ஸ் ஆயிருக்கும், ஆங்கிலம் மிக்ஸ் ஆயிருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது இன்னும் டீப்பா ரிசர்ச் பண்ணணுங்கிறதுக்காக முடிஞ்ச வரைக்கும் வயசானவங்களை, எங்க சமூகத்திலேயே வயசானவங்களை சந்திச்சு அவங்க கிட்ட இருந்து டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி நான் வந்து lexical structure of Badaga language அப்படிங்கிற அந்த ஹெட்டிங்ல தான் நான் வந்து தீசிஸ் பண்றேன். தீசிஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 6 வருஷம் நான் வந்து இந்த படுகா மொழிக்காக அர்ப்பணிச்சு இதுதான் வந்து நான் என்னோட தீசிஸ். இது வந்து பாருங்க, lexical structure of Badaga language அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 2008 நான் வந்து சப்மிட் பண்ணி PhD award வாங்குறேன். இது என்னன்னா எல்லா மொழிகள் மாதிரியும் நம்ம உலகத்துல இருக்கிற அத்தனை மொழி மாதிரியும் படகா மொழி வந்து எல்லா ஸ்ட்ரக்சரும் இதுக்குள்ளார வருதா, எல்லா மொழிகளுக்கும் உண்டான அந்த ஸ்ட்ரக்சரலிசம்னு சொல்றோம். அது உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா அந்த மொழிகளுக்காகவே வரையறுக்கப்பட்ட கோட்பாடுகள் இருக்கு, சரிங்களா? அந்த கோட்பாடுக்குள்ள அந்த மொழியும் அடங்குதா, இந்த மொழியும் எல்லா மொழிகளுக்கும் நிகரான மொழிதானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் என்னோட தீசிஸ்.
அதாவது செம்மொழி கோட்பாடுகளை சொல்றீங்க.
செம்மொழி கோட்பாடுகள் இல்லை. செம்மொழிங்கிறது வந்து ஒரு, இப்ப தமிழ் இருக்குன்னா செம்மொழிங்கிறது வந்து என்னன்னா ஒரு தனித்து இயங்கக்கூடிய மொழி, எல்லா வார்த்தைகளும் அதுல இருக்கணும். ஆனா இது அப்படி கிடையாது. சில வார்த்தைகள் நமக்கு வந்து பழங்காலத்து மொழிங்கிறதுனால இப்ப நம்ம வந்து மின் விசிறி, மின் விளக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நமக்கு இருக்காது. அப்படி இருக்கும்போது இதுல வந்து என்னன்னா அந்த அமைப்பு, அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளார போய் இந்த லாங்குவேஜ் அமையுதா அப்படின்னு நம்ம இப்போ எடுக்கிறோம்ல, அதுல அந்த கோட்பாடுகள், மொழிகளோட கோட்பாடுகள்ல இது வந்து அடங்குதா. இந்த லெக்சிக்கல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா ஒரு மொழிக்கு வந்து சில ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அந்த ஸ்ட்ரக்சர் இருந்தா தான் அதை ஒரு மொழியாவே நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். அந்த மாதிரி அது இருக்குதாங்கிறத வந்து ரிசர்ச் பண்ணது தான் என்னோட தீசிஸ். ஒரு 6 வருஷம் இந்த படுகு மொழிக்காக நான் வந்து உழைச்சி இது நானா வாங்கின முனைவர் பட்டம். அப்புறம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, டிகிரி வாங்கினதுக்கு அப்புறம் இங்க KPS காலேஜ்னு ஒன்று காலேஜ் இருக்கு கோத்தகிரியில. அங்க ஒரு 1.5 வருஷம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா வேலை செய்யறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றோம், மைசூர்ல வந்து சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியன் லாங்குவேஜஸ்ன்னு ஒரு மொழிகளுடைய, தென்னிந்திய மொழிகளுடைய ஆராய்ச்சி நிலையம் இருக்கு மொழி. அங்க வந்து ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்றேன். ஒரு ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட். அதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து மத்திய பல்கலைக்கழகம், கர்நாடகாவில் மத்திய பல்கலைக்கழகம் இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா, தஞ்சாவூர்ல, திருவாரூர்ல, அது மாதிரி மத்திய பல்கலைக்கழகம் குல்பர்கான்னு ஒரு ஊர்ல அது இருக்கு. அங்க வந்து மொழியியல் துறையில பேராசிரியரா பணியமர்த்தி ஒரு 8 வருஷம் அங்க ஒர்க் பண்றேன். அங்க ஒர்க் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, தமிழுக்காகவே நம்ம வந்து பேசுவோம் எங்க போனாலும், நம்மளோட இது அப்படி. அப்போ மொழியியல்ங்கிறது எப்படின்னா, நீங்க வந்து ஒரு மொழியியல் பத்தி பாடம் நடத்தும் போது அதுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து மற்ற லாங்குவேஜ்ல இருந்து நம்ம போடுவோம். அப்ப போடும்போது தமிழ் தான் அதுக்கு ஆப்டா இருக்கும். எல்லா ஸ்ட்ரக்சருமே தமிழ் தான் அதுக்கு ஆப்டா இருக்கும். அப்படி பேசி பேசி வரும்போது அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. இந்த கான்ஃபரன்ஸ் வரும்போது நம்ம இப்ப தமிழை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அங்க கன்னடர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், வேற ஸ்டேட்ல நம்ம போய் வேலை செய்யறோம். கன்னடர்கள் வந்து நம்ம கன்னட மொழியைத்தான் முன்னெடுத்து இது பண்ண பார்ப்பாங்க. நம்ம வந்து தமிழ் மொழியை இது பண்ண பார்ப்போம். என்னதான் நம்ம வந்து எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி தமிழ் மொழியா இருந்தாலுமே அவங்களுக்கு அதை அக்செப்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்னன்னா அவங்களும் ஒரு செம்மொழி, அவங்களும் ஒரு இதுங்கிறதுனால இது பண்ணும். அப்போ ஒரு செமினார் வரும்போது, ஒரு செமினார்னா இந்த கருத்தரங்கு நடக்கும்போது இப்ப எல்லா பெரிய ஆளுங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ மொழி பத்தி, மொழியியல் பத்தி அறிஞர்கள் எல்லாம். அப்ப நான் வந்து ஏன் வந்து தமிழ் வந்து சிஸ்டர்ஸ் லாங்குவேஜ்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். சிஸ்டர்ஸ் லாங்குவேஜ்னா இது வந்து தமிழ், மலையாளம், கன்னடம் இதெல்லாம் வந்து அக்கா தங்கை மொழி அப்படின்னு தான் வந்து வச்சிருக்காங்க. இன்னும் புத்தகத்துல கூட நிறைய மொழியியலாளர்கள் எழுதின புத்தகத்துல கூட அப்படித்தான் இருக்கு. ஆனா தமிழ்ல இருந்து தான் எல்லா மொழியும் பிறந்ததுங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இப்ப தமிழ்ல இருந்து எல்லா மொழியும் பிறந்ததுன்னா இப்ப தமிழ் வந்து என்ன மொழி?
தாய்மொழி.
தாய்மொழி, அதாவது அம்மா. ஆனா அம்மா மொழின்னு யாருமே இது வரைக்கும் எழுதவும் இல்லை, சொல்றதும் இல்லை. ஆனா அக்கா தங்கை மொழி அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிற கேள்வி கேட்டு ஒரு பேப்பர் பிரசன்ட் பண்ணேன். அதாவது ஒரு கருத்தரங்குல நான் வந்து இது பண்றேன். அங்க சில கருத்து வேறுபாடுகள் உருவாகுது. அப்புறம் வேறுபாடுகள் உருவாகும் போது நமக்கு வந்து நம்ம சொல்ற இதெல்லாம் அக்செப்ட் பண்றாங்க. நம்ம எடுத்து வைக்கிற எக்ஸாம்பிள்ஸ், நம்ம எடுத்து வைக்கிற நம்ம தமிழ் மொழியிலிருந்து எடுத்து வைக்கிற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்றாங்க. பட் இருந்தாலுமே அவங்க உள்ளுக்குள்ள ஏற்றுக்கொள்றதுக்கான அந்த இது அவங்களுக்கு மனப்பான்மை அவங்களுக்கு வரல.
மனப்பான்மை அவங்களுக்கு இல்லை.
அப்படி இப்படி இருக்கிற காலகட்டத்துல நம்ம வந்து சரி அங்கிருந்து அதுக்குள்ள ஒரு 8 வருஷம் முடிஞ்சு போகுது. சரி, தனியா அங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு தனியா சமைச்சு சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் கடினமா இருக்கிறதுனால சரி அங்க இருந்து நம்ம வந்து இங்க திரும்ப ஊட்டிக்கே வந்து இப்ப இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க சொல்லும் போது படுக மொழியிலிருந்து ஆய்வு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. படுக மொழி ஆய்வு செய்யும் போது அது என்னுடைய மொழி அப்படிங்கிறத குறிப்பிட்டீங்க. அப்ப நீங்க வந்து ஒரு படுகை இனத்தை சார்ந்தவர் இல்லையா? அப்ப இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான படுகர் இன மக்களுக்கு என்ன எண்ணம் இருக்கும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அப்படின்னா அது ஒரு தமிழர்களுக்கான கட்சி தானே, நாம ஏன் அங்க போய் சேரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். அப்படி இருந்து நீங்க எப்படி நாம் தமிழர் கட்சியில சேர்ந்தீங்க? அதுவும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக கூட அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இது எப்படின்னா வந்து நாங்க இப்போ நம்ம படிப்போட தான் இதை கொண்டு வர முடியும். இப்போ அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல எப்படின்னா அது வந்து ஒரு மிகச்சிறந்த நூலகம் இருக்கு. ஒரு லைப்ரரினா அதுல வந்து நீங்க தமிழ்நாட்டுல நீங்க வந்து என்னென்ன புத்தகங்கள் சோர்ஸ் உங்களுக்கு வேணுமோ எல்லாமே மேக்சிமம் அங்க 99% அந்த நூலகத்துல கிடைக்கும். அப்ப நம்ம நூலக பயன்பாடு நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் நூலகத்துல கொஞ்சம் நிறைய நம்ம நேரத்தை வந்து அங்க செலவழிச்சிருக்கோம். அப்போ நம்ம படிக்க படிக்க என்ன ஆகுதுன்னா சில வரலாறுகள் நமக்கு வந்து தெரிய வருது. தெரிய வரும்போது இப்ப நம்ம என்னோட தீசிஸ்லயே வந்து இட்ஸ் என்ன எழுதியிருக்கோம்னா it's dialect of கன்னடான்னு தான் எழுதியிருக்கேன். நான் வந்து it's individual language, unique லாங்குவேஜ்னு எழுதும்போது என் தீசிஸ் ரிட்டர்ன் வந்துருது. சரிங்களா? ஏன்னா அது அச்சிடப்பட்ட ஆங்கிலேயர்கள் வந்து இங்க ரிசர்ச் பண்ணி அச்சிடப்பட்ட அந்த இது ஆய்வைத்தான் இன்னும் வந்து பாக்குறாங்களே தவிர நம்ம பூர்வீகமான மக்கள் இவங்களோட நிலைமை என்ன, இவங்களோட கருத்து என்னன்னு யாருமே கேட்கறது இல்லை. சரிங்களா? அப்போ நம்ம என்னோட கருத்து என்னன்னா இது வந்து தனி யூனிக், தனி மொழி இது. சரிங்களா? இது வந்து டயலெக்ட் ஆஃப் கன்னடா, கன்னடாவின் கிளைமொழி கிடையாது. ஆனா இந்த புத்தகத்திலேயே கன்னடாவின் கிளைமொழின்னு எழுதினா தான் நமக்கு டிகிரியே கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்ப நமக்கு ஒரு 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 ரோஷம் வரும். நான் ஏன் வந்து கன்னடாவோட கிளைமொழின்னு எழுதணும், ஏன் மொழி தனி மொழி, உண்மையா இல்லையா? இப்போ படுகர்கள் வந்து மைசூர்ல இருந்து வந்தவங்க, மைசூர்ல இருந்து ஒரு அஞ்சு அண்ணன் தம்பிங்க வந்தாங்க. அவங்க வந்துதான் இவ்வளவு பெரிய இதானாங்க. இப்படி இதெல்லாம் வந்து கட்டுக்கதை. எப்பவுமே இப்ப இங்க அங்கிருந்து இங்க ஒரு 5 அண்ணன் தம்பிங்க வந்திருந்தாங்க, இத்தனை படுகாசு ஊர்கள் இங்க இருக்குன்னா.
குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். இப்ப என்னன்னா நிறைய புத்தகங்கள்ல திப்பு சுல்தானினுடைய அந்த படைக்கு பயந்துதான் படுகர் இன மக்கள் வந்து நீலகிரிக்கு வந்ததா புத்தகங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா? அப்ப அதை பத்தி அப்படி கொஞ்சம் விளக்கிறீங்க.
அது முற்றிலும் தவறு. எப்படின்னா இப்போ திப்பு சுல்தானோட காலத்தை நீங்க எடுங்க, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஒரு 200 வருஷம் வைங்க இருக்கும்.
இருக்கும்.
200 வருஷம் இருக்குமா? அப்போ 200 வருஷம் தான் நாங்க இங்க அங்கிருந்து மைசூர்ல இருந்து இங்க வந்து இத்தனை ஊர்களாகி இத்தனை மக்கள் இங்க வாழ முடியுமா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இருக்குல்ல, குறிஞ்சியிலிருந்து முல்லைக்கும் மருதத்துக்கும் போன கதை ஏதாவது இருக்கா?
ஏதாவது இருக்கா?
இல்ல.
நீங்க எடுங்க, வரலாற்று எடுங்க. அங்கிருந்து தான் குறிஞ்சியை நோக்கி வந்திருக்காங்க. பிற்காலத்துல குறிஞ்சியில வந்து பூர்வீக மக்கள் அங்கேயே இருந்திருக்காங்க. சரி, உண்மையா இல்லையா? இது கடவுள் முருகன் வாழ்ந்த இடம். நாங்க வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த பூர்வக்குடி. இங்க வந்து நீலகிரியில பொறுத்த வரைக்கும் படகாசு, தோடாசு, குறும்பாசு. குறும்பாசுலயும் 3 வகையான, ஆளு குறும்பாஸ், ஜேனு குறும்பாஸ், முள்ளு குறும்பாஸ்ன்னு 3 வகையான குறும்பாஸ் இருக்கு. இந்த குறும்பாசு, பனியாசு, இருளாசு, இப்ப காட்டு நாயக்கன்னு சொல்லி நாங்க 6 பூர்வக்குடி தான் இந்த நீலகிரியோட பூர்வக்குடி மக்கள். சரிங்களா? இங்க வந்து இப்ப நீங்க 200 வருஷம் சொல்றீங்க. என் பாட்டிக்கு வயசு எவ்வளவு தெரியுமா? இப்ப 100 வயசு. என் பாட்டிக்கு 100 வயசு, இன்னும் உயிரோடு இருக்காங்க கிராமத்துல. சரிங்களா? அப்ப எங்க பாட்டியே ஒரு 4 தலைமுறை இந்த தலைமுறைக்கு தெரியும். எங்க பாட்டிக்கு, எங்க பாட்டிக்கே ஒரு 4, எங்க பாட்டியோட தாத்தால இருக்காங்க இல்லையா,
அவங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஒரு 4 தலைமுறை.
அவங்களும் எங்க பாட்டிக்கே 3-4 தலைமுறை தெரியும். அப்படி இருக்கும்போது நாங்க ஒரு 200 வருஷத்துல இருந்து அங்க இருந்து இங்க வந்தோம்னா அது எப்படி நம்ப முடியும்? யாரால நம்ப முடியும்? இது வந்து வரலாறு வந்து மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப நம்ம வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் போது அண்ணனோட பேச்செல்லாம் கேட்கும் போது நமக்கு வந்து அவர் சொல்றது என்ன, உன் வரலாறை நீ தான் சொல்லணும், உன் வரலாறு நீ தான் எழுதணும், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, வேற யாரும் சொல்லவே மாட்டாங்க. அப்படி மறைக்கப்பட்டதுனா, வரலாறு மறைக்கப்பட்டதுனால தானே நாங்க இப்ப பிசில இருக்கோம். ஒரிஜினல் எஸ்டி தானே நாங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி வந்து எஸ்டி பட்டியல்ல தான் இருந்தது.
எஸ்டி பட்டியல தான் இருந்தது. அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு, சாட்சி இருக்கு, எவிடன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்ப எஸ்டி பட்டியல இருந்து உங்களை பிசி பட்டியலுக்கு மாற்றியதற்கான அந்த காரணம் என்ன?
காரணமே இல்லை, எந்த காரணமும் இல்லை.
எந்த காரணமும் இல்லை.
நீங்க வந்து இப்ப கூகுள் இருக்குல்ல, நீங்க போய் why Badagas change from ST to பிசின்னு போட்டு பாருங்க. ஏன்னு போய் அதுல அடிச்சு பாருங்களேன். There is no reason தான் வரும்.
எந்த காரணமும் இல்லாம தான் மாற்றப்பட்டதுன்னு தான் வரும்.
எந்த காரணமும் இல்லை, அது தெரியல யாருக்குமே. சரிங்களா? என்ன?